வணக்கம், என் பேர் வந்து ஜோதிஸ்ரீ. நான் வந்து திருப்பூர் மாவட்டம் செட்டிப்பாளையன்ற ஊர்லேருந்து வரேன். எங்கள் அப்பா பேர் முருகேசன், அம்மா பேர் கோகிலாமணி. ரெண்டு பேருமே திருப்பூர் எக்ஸ்போர்ட்டிங் கம்பெனியில் வந்து ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. தங்கச்சி 10th standard படிக்கிறாங்க. நான் வந்து AVP college of arts and சயின்ஸ்ன்ற காலேஜில் வந்து பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்ஸ் முடிச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் இயர் வந்து நான் காலேஜ் படிக்கும்போது கொரோனா டைம் அப்படிங்கிறதுனால ஃபர்ஸ்ட் இயர் ஃபுல்லாமே எங்களுக்கு ஆன்லைனில் தான் போச்சு. செகண்ட் இயரில் தான் naan mudhalvan அப்படிங்கிற ஒரு கோர்ஸ் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. இனிஷியல் ஸ்டேஜில் naan mudhalvan அப்படிங்கிற கோர்ஸ் வந்து எங்களுக்கு பெருசாக எந்த ஐடியாவுமே இல்லை. சும்மா வந்து கோர்ஸ் கொண்டு வராங்க, மேண்டட்ரி கோர்ஸ் அப்படிங்கிறது மட்டும்தான் எங்களுக்கு வந்து ஒரு ஐடியாவாக இருந்துச்சு. பேசிக் ஐடியா எங்களுக்கு எதுவுமே கிடையாது. செகண்ட் இயர் ஃபோர்த் செம் படிக்கும் போது தான் எங்களுக்கு வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்ன கோர்ஸ் கொண்டு வந்தாங்கன்னா மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் அப்படின்ற ஒரு கோர்ஸ் வந்து கொண்டு வந்தாங்க. அதில் Microsoft Excel, power point, Outlook அப்படி வந்து ஒரு இண்டஸ்ட்ரியில் ஒரு பர்சன் ஒர்க் பண்ணணும்னா அந்த மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸில் என்னென்ன பேசிக்கலாக தெரிஞ்சிருக்கணுமோ அது எல்லாமே வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. வீக்லி ரெக்கார்டிங் செஷன்ஸ் வச்சு எங்களுக்கு எல்லா செஷன்ஸுமே வச்சு மென்டார்ஸ் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணாங்க. And then third year fifth செம்மில் வந்து எங்களுக்கு வந்து IBM skill build அப்படிங்கிற கோர்ஸ் வந்து கொண்டு வந்தாங்க. அதில் வந்து வெப் டெவலப்மெண்ட் சம்மந்தமாக இருக்க எல்லா எசென்ஷியல் பேசிக் நாலேஜ் எல்லாமே எங்களுக்கு வந்து தெரிஞ்சுது. இதில் நாங்கள் என்ன ஸ்கில் டெவலப் பண்ணோம்னா டிஜிட்டல் போர்ட்ஃபோலியோ எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படின்றது வந்து சொல்லிக் கொடுத்தாங்க. டிஜிட்டல் போர்ட்ஃபோலியோ அப்படிங்கிறது இப்போ வந்து ஒரு பர்சன் ஜாப் தேடுறாங்கன்னா அப்படிங்கிறது அது வந்து பேசிக் ரெக்யர்மெண்ட். இப்போ ஒரு பர்சனுக்கு டிஜிட்டல் போர்ட்ஃபோலியோங்கிறது அது இல்லைன்னா அவங்க கன்சிடர் பண்ணுறதே இல்லை கேண்டிடேட்ஸை. ஸோ அது வந்து பிளேஸ்மெண்ட் அப்போ வந்து எங்களுக்கு வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணுச்சு இந்த டிஜிட்டல் போர்ட்ஃபோலியோ அப்படிங்கிறது. நாங்கள் ப்ராஜெக்ட் கிரியேட் பண்ணி அதை நாங்கள் சப்மிட்டும் பண்ணோம் naan mudhalvan டீமுக்கு. அதில் எங்களுக்கு யூனிவர்சிட்டிலேருந்து எங்களுக்கு மார்க்ஸும் கொடுத்தாங்க. சிக்ஸ்த்து செம்மில் வந்து எங்களுக்கு என்ன கற்றுக் கொடுத்தாங்கன்னா data science, data analytics and Power BI வந்து சொல்லிக் கொடுத்தாங்க. அதில் நாங்கள் ஓனாக ப்ராஜெக்ட்ஸ் பண்ணி சப்மிட் பண்ணோம். அவங்க ஒரு டேட்டா செட் கொடுத்தாங்க. அதை நாங்கள் பவர் பிஐயில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி இன்சைட்ஸ் கெயின் பண்ணி அதை நாங்கள் ப்ராஜெக்டாகவே சப்மிட் பண்ணோம், யாரோட சப்போர்ட்டுமே இல்லாமல். வித் the mentor session அவங்க என்னென்ன சொல்லிக் கொடுத்தாங்களோ அதை வச்சு நாங்களே ஓனாக ப்ராஜெக்ட் கிரியேட் பண்ணி டாக்குமெண்டேஷனும் பண்ணி நாங்கள் வந்து சப்மிட் பண்ணோம். அண்டர் naan mudhalvan scheme எங்களுக்கு பிளேஸ்மெண்ட் அசிஸ்டன்ஸும் ப்ரொவைட் பண்ணாங்க. ஸ்டேட் வைஸ் பிளேஸ்மெண்ட் டிரைவ் வந்து நாங்கள் அட்டன் பண்ணியிருந்தோம். எங்கள் காலேஜ்லேருந்து மட்டும் 560 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பிளேஸ்மெண்ட் டிரைவ் அட்டன் பண்ணியிருந்தோம். அதில் 536 of them has got placed in companies. அது வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அதில் நானும் ஒருத்தி அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்த naan mudhalvan டீமுக்கும் தமிழ்நாடு அரசு, என்னோட காலேஜ் ஃபேக்கல்டிஸ், பிளேஸ்மெண்ட் ஆஃபீஸர் எல்லாத்துக்குமே எனக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இந்த வாய்ப்பை வந்து இந்த திட்டத்தை வந்து எல்லா தரப்பினருக்கும் சென்றடைய செய்ய முதலமைச்சருக்கு வந்து நான் ரொம்பவே நன்றி சொல்லிக்கிறேன். என் கனவு என் வெற்றி, naan mudhalvan.